ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் வடக்கு மண்டல ஐஜி அக்ஷரா கார்க் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் வடக்கு மண்டல ஐஜி அக்ஷரா கார்க் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கிரண் ஸ்ருதி உட்பட மாவட்ட காவல்துறை சார்ந்த அதிகாரிகள் பங்கேற்றிருந்தனர். இந்த ஆய்வுக் கூட்டத்தின் போது மாவட்டத்தின் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்புக்காக மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள், காவல் நிலையங்களில் பதிவு செய்யப்படும் வழக்குகள், அதன் மீது மேற்கொள்ளப்படும் விசாரணைகள், வழக்குகளின் நிலுவைகள் குறித்தும், கஞ்சா மற்றும் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்துவதற்காக மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளை குறித்து கேட்டறிந்தார். மேலும் பொதுமக்கள் அளிக்கும் புகார் மீது உரிய விசாரணைகள் மேற்கொண்டு நியாயமான புகார்கள் மீது வழக்குகள் பதிவு செய்ய வேண்டும். வழக்குகள் பதிவு செய்யவில்லை என்ற புகார்கள் ஏதும் வரக்கூடாது எனவும் நிலுவையிலுள்ள வழக்குகளை விரைந்து முடிக்க வேண்டும் என தெரிவித்ததோடு, நீங்கள் செய்யும் செயல்கள்தான் உங்களை பற்றி சொல்லும், எனவே உங்கள் பணி என்ன என்பதை உணர்ந்து பணியாற்ற வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகளை வழங்கியுள்ளார்.